2 நாளா எந்த ஒரு சோசியல் மீடியாவை நீங்க எடுத்துக்கிட்டாலுமே charlie Kirk அப்படின்ற அந்த வேர்டு தான் ரொம்ப அதிகமா ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கும். இப்போ அவர் வந்து உயிரோட இல்லை, அவரை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அவரை ஏன் சுட்டு கொன்னாங்க, அவருக்கும் ட்ரம்ப்புக்கும் என்ன தொடர்பு, அவர் ஏன் ட்ரம்ப் ஆதரவாளர்னு சொல்றாங்க, அவர் ஏன் ஒரு ரேசிஸ்ட்னு சொல்றாங்க, அப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு மதவாதி அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பத்தி இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் charlie Kirk அப்படின்றது 35 வயசு உள்ள ஒரு நபர். இவர் வந்து வலதுசாரி ஐடியாலஜியை கொண்டவர். அதாவது வலதுசாரி ஐடியாலஜி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் அவங்க ரிலீஜியஸை வந்து ரொம்ப அதிகமாக நம்புவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா அமெரிக்காவில் அதிகமாக கிறிஸ்டியன் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அதனால கிறிஸ்டியனுக்குள்ளாக்க சர்ச்சு தான் முக்கியம், எல்லாரும் வந்து பைபிள் படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா அந்த ரிலீஜியன் சம்பந்தமான கருத்துக்களை மக்களுக்கு வந்து சொல்றவங்க தான் வந்து இந்த வலதுசாரி கொள்கைவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்ல அந்த கொள்கைவாதிகள்ல ஒரு நபர் தான் இந்த charlie Kirk. இந்த வலதுசாரி கொள்கைகள் கொண்ட கட்சியோட ஆள் தான் நம்ம டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். அவர் வந்து ட்ரம்ப் பதவி, அதாவது அவர் வந்து பிரசிடென்டா ஆகுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த charlie Kirk அப்படின்றவர் தான். இவர் என்ன பண்ணுவாராம், ஒரு ஸ்கூலு காலேஜுக்கு இந்த மாதிரி வந்துக்கு ஒரு சின்ன ஒரு டிபேட் மாதிரி நடத்துவாராம். அது இப்ப அவரு இறக்குறதுக்கு, அவரை சுட்டுக் கொல்றதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு டிபேட்ல இருந்திருக்காரு. எடுத்துக்காட்டா சொன்னோம்னா ப்ரூவ் மீ ராங் அப்படின்ற அந்த ஒரு டிபேட்ல இருந்திருக்காரு. ப்ரூவ் மீ ராங்னா இவர்கிட்ட ஓப்பனா எந்த கேள்வினாலும் கேட்கலாம். இவர் வந்து எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா, நீங்க வந்து ரிலீஜியஸ் வந்து உங்களுக்கு பிடிக்காது, ஆனா ரிலீஜியஸ் பிடிக்காது கிடையாது, ரிலீஜியஸ் நீங்க நம்பல, கடவுளை நம்பல அப்படின்னா கடவுளை நம்பல அப்படின்னு நீங்க வந்து ஒரு கேள்வி நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா அதுக்கு பதில் சொல்லிட்டு உங்க மண்டையை கம்ப்ளீட்டா கழுவிட்டு கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதான் வந்து சின்ன ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி இவர் வந்து ஒரு அது என்னன்னா பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஈக்குவலா கிடையாது, நமக்கு மேல ஒரு மன்னர் அப்படின்றவர் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி நம்மளை வந்து ஆள்றது ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரும் இருக்கணும். ஸோ ரெண்டு பேர் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி சர்ச்சு அந்த மாதிரி ஒரு அமைப்புக்கு நம்ம அதிகமா பவர் கொடுக்கணும். அவங்க எதை சொன்னாலும் நம்ம வந்து கண்டிப்பா கேட்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு சிந்தனையாளர். சிம்பிளா உங்களுக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊர்ல பாஜக பிஜேபி கம்ப்ளீட்டா வந்து ரிலீஜியஸ் சம்பந்தமானவங்க, அவங்கள தான் வலதுசாரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இடதுசாரிகள் அப்படின்னா இப்ப வந்து நம்ம டிஎம்கே எடுத்துக்கோங்க. டிஎம்கே வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா பிஜேபியில அப்படி கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஸோ இதுதான் வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஓரளவு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், வலதுசாரினா என்ன, இடதுசாரினா என்ன அப்படின்றது. இவர் என்ன பண்ணுவாரா, இப்ப கடந்த 2024 எலெக்ஷன் என்ன பண்ணிருக்காருன்னா, போய் ஒவ்வொரு ஸ்கூல் அண்ட் காலேஜ், அதாவது மொத்தம் 35,000 ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜை இது நாள் வரைக்கும் விசிட் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் வந்து பல ஸ்கூல் அண்ட் காலேஜுக்கு ஆல்ரெடி ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்காங்க, ஐ மீன் ப்ரீ பிளான்டா வச்சிருக்காங்க. பட் இந்த பட்சத்துல தான் டெய்லர் ராபின்சன் அப்படின்ற ஒருத்தர் வந்து இவங்களை சுட்டு கொன்றிருக்காங்க. ஓகே, இவருக்கும் ட்ரம்ப்புக்கும் என்ன வந்து இவர் எப்படி ட்ரம்ப் வந்து பிரசிடென்ட் ஆகிறத ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னா, இவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா யூத் கிட்ட போயிட்டு அந்த ப்ரூவ் மீ ராங்னு சொல்லிட்டு டிபேட் நடத்துறாரு இல்லையா, அது மூலமா ஆல்மோஸ்ட் 2020 வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு கிடைச்ச ஓட்டு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா யங்ஸ்டர் மத்தியில 38% தான் வந்து, அதாவது ட்ரம்ப்புக்கு அவருக்கு ஓட்டு போட்டதுல 38% யங்ஸ்டர்ஸ், அதாவது 18ல இருந்து 29 வயசு உள்ளவங்க. இவர் இந்த மாதிரி டிபேட் நடத்தினதுனால இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஓட்டு பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு. அதாவது 38ல இருந்து 47% வந்து அதிகமா இருக்கு. இதோட ரெஃபரன்ஸ் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், நீங்க வந்து பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு வந்து யங்ஸ்டர் மத்தியில இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடிய ஆள் தான் இந்த நபர். அப்புறம் வந்து ஜேடி வேன்ஸ் உங்க எல்லாத்துக்குமே தெரியும், பிரசிடென்ட் ட்ரம்ப்புக்கு அடுத்ததா துணை பிரசிடென்ட் இருக்கார் இல்லையா, அவர் தான் ஜேடி வேன்ஸ். அவரை வந்து துணை பிரசிடென்டா போடுங்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கிட்ட இன்ஃபுளுயன்ஸ் பண்ணதே வந்து இந்த charlie Kirk. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சார்லி கிர்க்கோட ஃபைனல் செரமனில சார்லி கிர்க்கோடைய பாடிய ஜேடி வேன்ஸ் ஒத்த கையில வந்து தூக்கிட்டு போவார். ஸோ அந்த அளவுக்கு மோஸ்ட் பவர்ஃபுல்லான ஆள் தான் அந்த charlie Kirk. இப்போ அவர் இல்ல, இவர் என்னென்ன பத்தி பேசியிருக்காருன்னா ரேசிஸ்ட், ஐ மீன் வெள்ளை ஒயிட் தான் வந்து கெத்து, அப்படி அவங்களுக்கு தான் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்றவரு. இமிகிரன்ஸ் கண்டிப்பா கிடையாது, இந்தியன்ஸ் எல்லாம் வெளியே போங்க தயவுசெய்து அப்படின்னு வந்துட்டு பிரச்சாரம் பண்றவரு. அப்புறம் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர், LGBT அதெல்லாம் யாருமே கிடையாது அப்படின்னு வந்துட்டு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான். அவங்களுக்கு எந்த சலுகைகளும் கொடுக்காத ஒரு நபர் தான், கொடுக்கறதுக்கு எந்த ஒரு இன்ஃபுளுன்ஸும் பண்ணாத நபர் தான் வந்து இந்த charlie Kirk அப்படின்றவர். இப்ப இவர் இறந்ததுக்கு ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸ் சைட்ல இருந்து ரொம்ப வந்து அவங்க வந்து எந்த ஆர்ஐபி மெசேஜோ எதுவுமே போடல. இவர் அகைன்ஸ்ட் முஸ்லீம், பயங்கரமான ஒரு கிறிஸ்டியானிட்டியை நம்பக்கூடிய ஆட்கள். ஸோ அதனாலதான் இவர் வந்து இப்ப என்ன எல்லாரும் சஸ்பெக்ட் பண்றாங்க அப்படின்னா, இவர் கொன்னது ஒரு ஐ மீன் இடதுசாரி கொள்கைகள் கொண்டவராக தான் இருக்கணும் அப்படின்னு தான் சஸ்பெக்ட் பண்றாங்க. பட் ஆனா இவர் கொன்னது வந்து ஒரு 22 வயசு உள்ள ஒரு டெய்லர் ராபின்சன் அப்படின்றவர். இதுல உள்ள ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொண்டிருந்தாங்க இல்லையா, அந்த புல்லட்ல வந்து இவருக்கு அந்த புல்லட் சேம்பர்ல மொத்தம் 4 புல்லட் இருக்கு. அந்த ஒரு புல்லட் வந்து ஃபயர் பண்ணியிருக்காங்க. அப்படி ஃபயர் பண்றதுல என்ன மெசேஜ் இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல உள்ள இவர் ஃபயர் பண்ண புல்லட்ல என்ன எழுதிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, hey fascist catch it அப்படின்னு எழுதிருக்குது. அப்புறம் ரெண்டாவது புல்லட்ல என்ன எழுதிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, not notches badges oh what is this அப்படின்னு எழுதிருக்குது. அப்புறம் மூணாவது புல்லட்ல என்ன எழுதிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஓ பெலா சாவோ அப்படின்னு எழுதிருக்கு. இதெல்லாம் என்ன கருத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிரான்ஸ்ஜெண்டருக்கும் எல்ஜிபிடிக்கும் ஒரு ஆதரவான ஒரு கருத்து அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து சொல்றாங்க. அதே மாதிரி ஃபோர்த் புல்லட்ல என்ன எழுதிருக்குன்னா, if you are a gay, if you read this you are a gay அப்படின்னு சொல்லி அந்த ஃபுல்லா வந்து எழுதியிருக்காங்க. எதிர் இவர் வந்து என்ன பர்பஸ்க்காக பண்ணியிருக்காரு அப்படின்றது இன்னும் வந்து தெளிவான தகவல் கிடையாது. பட் ஆனா இந்த மெசேஜ் எல்லாம் பார்க்கும்போது இவர் ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணியிருக்காரு அப்படின்றத என்னோட கருத்தா இருக்கு. ஸோ இது மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படின்ற பத்தி சொல்லுங்க. இவரை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்னதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை தவிர்த்து இதை தவிர்த்து நான் ஏதாவது முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை பத்தி சொல்லுங்க. அதே மாதிரி நான் ஏதாவது தவறான இன்ஃபர்மேஷன் பண்ணியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து அதை வந்து திருத்திக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னாலும் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட ரெஃபரன்ஸ் நான் வந்து எங்க இருந்து ரெஃபரன்ஸ் எடுத்தேன் அப்படின்ற லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க வந்து கிளிக் பண்ணி படிச்சு பார்த்துக்கோங்க. Okay, thank you, bye bye.